பயங்கர தீ விபத்து ஏற்பட்டு நான்கு வீடுகள் எரிந்து நாசமடைந்தன தெருவானை காவல் நரியன் தேர்வில் தங்கமணி ஆறுமுகம் பாண்டியன் சூர்யா ஆகியோர் அடுத்தடுத்த குடிசை வீடுகளில் வசித்து வருகின்றனர் இவர்கள் அனைவரும் பூ செய்து வருகின்றனர் தங்கமணி வீட்டில் இன்று காலை திடீரென தீ பற்றியது இந்த தீ அருகில் இருந்த வீடுகளுக்கு பரவியது இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த தங்கமணி வீட்டிலிருந்து வெளியே வந்து சத்தமிட்டனர் உடனடியாக அக்கம் பக்கத்தினர் ஸ்ரீரங்கம் தீயணைப்பு நிலையம் மற்றும் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர் தகவலின் பெயரில் ஸ்ரீரங்கம் தீயணைப்பு நிலைய அதிகாரி ஆரோக்கியராஜ் தலைமையில் அங்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் தண்ணீரை பேச்சு அடித்து தீயை அணைத்தனர் மேலும் வீடுகளில் இருந்த மூன்று எரிவாயு சிலிண்டர்களில் கசிவு ஏற்படுவதை கண்ட தீயணைப்பு வீரர்கள் அந்த சிலிண்டர்களை மீட்டு உள்ள வாய்க்காலில் வீசி அசம்பாவிதம் ஏற்படுவதை தவிர்த்தனர் இந்த தீ விபத்தில் வீட்டில் இருந்த பொருட்கள் மற்றும் இருசக்கர வாகனங்கள் அனைத்தும் முற்றிலும் எரிந்து சாம்பலானது மேலும் இவர்களுக்கு எதிர்ப்புறத்தில் வசிக்கும் வீரமணி என்பவருக்கு சொந்தமான பைக் எரிந்து சேதமானது ஏற்பட்ட நேரத்தில் அனைவரும் வேலைக்கு சென்று இருந்ததால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது கொஞ்சம் பண்ணிக் கொடுத்தா நல்லா இருக்கும் கொழுத்த தண்ணி கொடுக்க அப்படியே மொத்தத்தில் இருக்கு அப்படியே கொழுத்த தண்ணி கொடுங்க

நானே <laughs> <laughs>